Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற Krishna Jayanthi ஸ்பெஷலாக நல்ல மொறு மொறுன்னு உப்பு சீடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த உப்பு சீடை எண்ணெயில் போட்டோன்னே வெடிக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோவில் டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட உப்பு சீடை வெடிக்காது, நல்லா மொறு மொறுன்னு சூப்பராகவே இருக்குங்க. உங்களுக்கு வந்து இனிப்பு seedai Recipe வேணும் அப்படின்னா இனிப்பு சீடை அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த ரெசிபியும் ஒரு ரெண்டு மூணு நாளில் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ வாங்க இந்த உப்பு சீடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Gomathi's Kitchen subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி சீடை செய்கிறதுக்கு கடையில் வாங்கினா அரிசி மாவு தாங்க பயன்படுத்தியிருக்கிறேன். இது வந்து பதப்படுத்தப்பட்ட அரிசி மாவு, ரோஸ்டட் ரைஸ் ஃப்ளார்னு இருக்கும். இது வந்து ஆப்ப மாவு, இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு, சில டைம் பத்திரி பொடின்னு இருக்கும். இந்த மாவு பயன்படுத்தணும் அப்படின்னா முறுக்கு, சீடை, தட்டை எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாவு பக்குவம் உங்களுக்கு வறுக்கிறப்ப காட்டுறேன். இப்போ இன்றைக்கி செய்ய போகிற சீடைக்கு நமக்கு உளுந்த மாவு கொஞ்சமாக தேவைப்படும். அதை நிறையா அரைச்சோம்னா மில்லில் கொடுத்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாங்கிறதுனால வீட்டிலேயே அரைச்சிக்கலாங்க. அதுக்கு அரை கப்பு மெஷர்மெண்ட்டில் நான் வந்து உளுந்து எடுத்துருக்கிறேன். உருட்டு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு மிதமான தீயிலே நல்லா செவந்து வர மாதிரி வறுத்துக்கணும். கருகிடவும் கூடாது, வறுபடாமையும் இருக்கக்கூடாது. பக்குவமாக வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வறுத்துட்டேன். நிறம் உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். இதுவே நம்ம முறுக்குக்கு அரைக்க போகிறோன்னா செவக்க விட மாட்டோம். பட் சீடைக்கு செய்கிறப்ப இந்த மாதிரி செவக்க செஞ்சாதான் உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வெடிக்காமையும் இருக்கும். இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுடுங்க. பரவலாக வச்சுருங்க. குவிச்சலாக வச்சிங்கன்னா கீழே வேர்வைப்பட்டு திரும்ப அந்த உளுந்தில் ஈரப்பதம் இருக்கும். இந்த மாதிரி ஈரப்பதம் இருந்தாலும் சீடை வெடிக்கும். அதனால் நல்லா ஆற விட்டுருங்க. இதே சட்டிலேயே அரிசி மாவை வறுத்துக்கலாம். இன்றைக்கி இப்போ செய்ய போகிற சீடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அரிசி மாவை பொறுத்த வரைக்கும் நல்ல நைஸாக இருக்கணும், குருணை குருணையாக இருக்கக்கூடாது. நான் சொன்ன மாதிரி இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு எடுத்துக்கோங்க. புட்டு பொடின்னு தனியாக விற்கும், அது வாங்காதீங்க. நார்மல் அரிசி மாவு வாங்கலாம். அப்படி வாங்கினாலுமே சட்டியில் வறுத்துட்டு பயன்படுத்திக்கலாம். இதையுமே வந்து பார்த்திங்கன்னா மிதமான தீயில நல்ல சூடாகிற அளவுக்கு வறுபடணும். லைட்டாக செவந்தாலும் பரவாயில்ல, வறுபடாமல் இருந்து மாவு பச்சையாக இருந்தாலும் உங்களுக்கு வெடிக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷமாக மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்துருந்தேன். வறுக்கிறப்ப உங்களுக்கு ஈரப்பதம் போய் ஒரு மாதிரி பவுடர் மாதிரி பறக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சி. இல்லை கோலம் இழுக்கிற மாதிரி இழுத்து பார்த்தீங்க அப்படின்னா திரி திரியாக இல்லாமல் நல்லா உங்களுக்கு கோலம் போட வரும். அதுதான் வந்து பக்குவம். இதையுமே ஒரு அகலமான தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுடுங்க. இப்போ வந்து நம்ம உளுந்தம் பொடி ரெடி பண்ணிக்கலாம். சின்ன மிக்சி ஜார், ஈரமே இல்லாத மிக்சி ஜாராக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்த பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். ஒட்டுக்காக போட்டு அரைக்கிற வேண்டாம். இது அரைக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக பொடிக்கணும். குருணை குருணையாக இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு நைஸாக பொடிக்க முடியுமோ பொடிச்சுக்கோங்க. சப்போஸ் பிளேடு வந்து ஒழுங்காக அரைப்படலைன்னா முன்னாடியே கல் உப்பு போட்டு மிக்சி பிளேடை ஷார்ப் பண்ணிடுங்க. அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஷார்ப் ஆகிடும். அதுக்கப்புறமா உளுந்து போட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து நைஸாக அரைச்சிருந்தாலுமே இதை சலிக்கணும். இப்போ இதை சலிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சல்லடையில் சன்னமாக ஓட்டை இருக்கிற தட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதுதாங்க பயன்படுத்திக்கணும். ஏன்னா நமக்கு மாவு நைஸாக இருக்கணும். குருணையாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து கட்டாயமாக வெடிக்கும் seedai. அதனால் நல்லா நைஸாக வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த திப்பி திப்பியாக இருக்கு இல்லையா, இது ரெண்டாவது தடவை நம்ம அரைக்கிறதுனால இதை திரும்ப மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். கடைசியாக இருக்கிற கொஞ்சத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்த முடியாது. தேய்ச்செல்லாம் நீங்கள் சலிக்காதீங்க. இந்த மாதிரி குருணை இருந்துச்சுன்னா எடுத்து கொட்டிடுங்க. இப்போ இந்த பொடி எவ்வளோ சேர்க்கணுங்கிறத மெஷர்மெண்ட்டில் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி வந்து இனிப்பு seedai உப்பு seedai ரெண்டுக்குமே சேர்த்து தான் அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வறுத்த அரிசி மாவு நல்லா வந்து சுத்தமாக காஞ்சிருக்கணும், சூடே இருக்கக்கூடாது. இப்போ இதையுமே அதே சல்லடையில் வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. இதுலேயுமே குருணை இருக்கக்கூடாது. அதாவது உளுந்தில் குருணை இருந்தாலும் சரி, அரிசியில் குருணை இருந்தாலும் சரி, கட்டாயமாக உங்களுக்கு seedai வெடிக்கும். அதேமாதிரி மாவும் வந்து ஈரமாக இருக்கக்கூடாது, நல்லா வந்து வறுத்து ஆறி இருக்கணும். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா உப்பு வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். ஒன்னேகால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்து கல் உப்பு எடுத்துருக்கிறேன், அதை வந்து கரைச்சிருக்கிறேன். இதுவே டேபிள் சால்ட் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் போதும். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துருக்கிறேன். கட்டி பெருங்காயம்னா ஒரு சின்ன பீஸ் போட்டு நல்லா சுடு தண்ணியில் அதையுமே கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து கரையட்டுங்க. இப்போ நம்ம மாவில் என்னென்ன சாமான்கள் சேர்த்து பிசையலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி செய்ய போகிற seedaiக்கு மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு மாவு எடுத்துருக்கிறேன். அதாவது வறுத்த அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து உளுந்த மாவு சேர்த்துக்கலாம். இந்த வறுத்த உளுந்த மாவுலேருந்து டேபிள் ஸ்பூனில் ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட ஆனாலும் பரவாயில்ல, குறவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த கிறிஸ்பினஸ் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான்.
அடுத்ததாக இதில் வறுத்த எள்ளு, எள்ளை வந்து ஏற்கனவே சட சடன்னு பொரிய விட்டு வறுத்து வச்சுருக்கிறேன். அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எது வேணால் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் வந்து முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான். இந்த டேஸ்ட் வேணான்னா வெறும் எள்ளு மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வெண்ணெய். வெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிறக்க நிறக்க எடுத்துருக்கிறேன். அதாவது ஒரு டேபிள் ஸ்பூனில் தலை தட்டி எடுத்திங்கன்னா ரெண்டரை டேபிள் ஸ்பூன் தேவைப்படும். நல்லா கொஞ்சம் தாராளமாக வெண்ணெய் போடுறப்ப உங்களுக்கு நல்லா பொறு பொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்பையும் அதிகம் போட்டுட்டிங்கன்னா கரைஞ்சி போயிடும். இப்போ இந்த வெண்ணெய் வந்து மாவில் படுற மாதிரி எல்லாத்துலேயும் கையால் கலந்து விடுங்க. அதாவது அந்த ஈர மாவு தெரியணும். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தெரியலன்னா இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்குறேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டரை டேபிள் ஸ்பூன் பட்டர் எடுத்து சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டான வெண்ணெயாக இருக்கணும். அதே மாதிரி உப்பு இல்லாத பட்டர், அன்சால்டட் பட்டர் தான் சேர்த்துருக்கிறேன். சால்டட் பட்டர்னால் உப்போட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்த பிறகு ஏற்கனவே கரைச்சி எடுத்து வச்சுருந்த உப்பு பெருங்காய தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படியே ஊற்றிட வேண்டாம். இப்போ இது எல்லாமே மாவில் படுற மாதிரி கலந்துட்டு இதை வந்து தண்ணி ஊற்றி பிசைய ஆரம்பிக்கலாம். தண்ணி வந்து சில மாவு புது மாவாக இருந்தால் தண்ணி அளவு கம்மியாக இருக்கும். மாவு பழசாக இருந்ததுன்னா அதிகமாக தேவைப்படும். தண்ணி மெஷர்மெண்ட்டு கரெக்டாக சொல்ல முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாகவே பச்சை தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. மாவு கன்சிஸ்டன்சின்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப மாவு கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருந்தாலுமே உங்களுக்கு seedai வெடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சாச்சு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னேகால் கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. பட் சில மாவு கம்மியாக இருக்கும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நமக்கு வந்து seedai மாவு ரெடி ஆயிடுச்சு. seedai வந்து நம்ம உருட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா சைஸ் நீங்கள் எந்த சைஸில் வேணால் உருட்டிக்கலாங்க. கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா கிறிஸ்பினஸ் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். சட்டுன்னு நமக்கு வெந்துடும். பெருசாக இருந்தால் ரொம்ப நேரம் வேகும். சீடையை பொறுத்த வரைக்கும் உருட்டுறதும் ரொம்ப முக்கியம். ரெண்டு கையால் அழுத்தி பால் மாதிரி உருட்டக்கூடாது. ஒத்த கையிலேயே விரல்ல மேலாக்கில் போலாக தாங்க உருட்டி போடணும். நீளமாக கூட போடலாம். ரொம்ப டைட்டான உருண்டையாக உருட்டினீங்க அப்படின்னா உள்ளே வந்து ஏர் போகாமல் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதை மாதிரி உருட்டினதை சுத்தமான வெள்ளை துணியில் போட்டு வச்சுடுங்க. ஏன்னா அதில் இருக்க அந்த ஈரமெல்லாம் உங்களுக்கு உறிஞ்சிடும். ஸோ வறுக்கிறப்ப வெடிக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வெடிக்காமல் இருக்கிறதுக்கு இன்னொரு டிப்ஸு சொல்கிறேன். அதாவது ரொம்ப டைட்டாக உருட்டிட்டிங்கன்னா வெடிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வெடிக்காமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு டூத்பிக்கை வச்சு ஓட்டை போட்டுக்கோங்க. அப்போ வந்து கட்டாயமாக வெடிக்காது. மூணு டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். மாவை நல்லா வறுக்கணும். அடுத்து பிசையிறப்ப தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. மாவு நல்லா காஞ்ச பிறகு தான் மாவை பிசையணும். உருட்டுறது, இந்த மாதிரி ஓட்டை போடுறது, இதெல்லாம் தாங்க டிப்ஸு. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கட்டாயமாக எண்ணெயில் போடுறப்ப உங்களுக்கு வெடிக்காது.
இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் வறுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை பொரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சட்டியில் பொரிச்சுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம அதிகமாக வந்து மாவு உருட்டி வைக்கல, கம்மியாக தான் இருக்குது. இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் எண்ணெயை வந்து காய்ச்சிக்கோங்க. இப்போ நம்ம உருட்டின உருண்டைகள் எல்லாமே இப்போ நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் கழித்து அந்த ஈரமெல்லாம் உறிஞ்சி ஒரு மாதிரி பால் வந்து இந்த மாதிரி இருக்கும், ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு வெடிக்கவே வெடிக்காதுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சா பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேலே டக்குன்னு எலும்பி வரணும். அந்த மாதிரி வந்துருச்சுன்னா எண்ணெய் பக்குவமாக காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்துருச்சு. இந்த மாதிரி காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து சீடையை போட ஆரம்பிச்சிடலாம். முக்கியமாக பிகினர்ஸாக இருக்கவங்களும் சரி, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கவங்களும் சரி, ஃபஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சீடையை மட்டும் போட்டு வறுத்து பாருங்கள். மீடியம் ஃப்ளேம்லேயே வருங்க. இதில் ஏதாவது பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக வெடிக்கும். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சீடை வெடிக்காது. சீடையை பொறுத்த வரைக்கும் வேகிறது நம்ம தட்டைக்கெல்லாம் வேக வைப்போம் பார்த்தீங்களா, மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் நடுவுலேயே வச்சு குறைஞ்சது ஒரு எட்டுலேருந்து ஒன்பது நிமிஷம் ஆகும் ஒரு பேட்ச் வேகிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சீடெல்லாம் வெடிக்கலை, நல்லா வந்து வறுப்பட்டு செவந்து வருது. இந்த மாதிரி வறுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கொஞ்சம் தாராளமாகவே போட்டு நீங்கள் வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு பேட்ச் போட்டிருக்கிறேங்க. இதை உடனே கலந்து விடாமல் ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் கழித்து நீங்கள் வந்து கிளறி விட்டு வேக விடுங்க. முக்கியமாக சீடை உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படின்னா தீயை வந்து ஒரு மீடியமாகவே வச்சு தான் வேக விடணும். ரொம்ப அதிக தீயில வேக வச்சிங்க அப்படின்னா மேலே செவந்தும், உள்ளே வந்து மாவு நமுத்து போன மாதிரி இருக்கும் சாப்பிட்றப்ப. ஃப்ளேம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். அதாவது மீடியத்துக்கும் லோக்கும் நடுவில் இந்த மாதிரி வச்சு தான் வறுக்கணும். இந்த மாதிரி வறுக்கலை அப்படின்னா கட்டாயமாக உங்களோட மாவு ஒழுங்காக வேகாமல் கிறிஸ்பியாக இருக்காது சீடை. இப்போ பார்த்தீங்கன்னா முன்ன போட்டதுக்கும் நிறம் மாறி இருக்குது, அந்த சலசலப்பெல்லாம் அடங்கி வந்திருக்குது. இந்த அளவுக்கு பொறுமையாக வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். கட்டாயமாக சீடை உங்களுக்கு வெள்ளை வெள்ளையர்னு இருக்காதுங்க. ஏன்னா நம்ம உளுந்தை செவக்க வறுத்துருக்குறோம், அரிசி மாவும் வறுத்துருக்குறோம். அப்போ வந்து கொஞ்சம் நிறம் இந்த மாதிரி ஒரு மாதிரி ப்ரௌன் லைட் கோல்டன் கலராக தான் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் கிறிஸ்பியாகவும் உங்களுக்கு இருக்கும், வெடிக்கவும் வெடிக்காது. இப்போ நம்ம பண்ணினதுக்கு பார்த்திங்கன்னா இவ்வளோ சீடை கிடச்சிருக்குது. இதை வந்து நல்லா ஏர் டைட்டான பாக்ஸில் ஆறுனதுக்கப்புறம் வச்சுக்கிட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் இதே கிறிஸ்பினஸோட சூப்பராக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த உப்பு சீடையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.